Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா டானா பட்டுங்க. சாமுத்திரிகா பட்டுலேயே இருக்கும், பட்டு டைப்லேயே வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டார்க் ரெக்ஸோனா க்ரீன் கலர். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காதுங்க. டானா பட்டு சாரி சாமுத்திரிகா பட்டு டைப்லேயே உங்களுக்கு வந்துடும். வெறும் அறுநூற்றி இருபது தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்டில் பெப்சி ப்ளூ கலரில் இந்த மாதிரி full and full zari work. Blouse contrast ப்ளவுஸ்லேயே வந்துடும். உள் சுத்து சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வித் புட்டா ஜரிகை one by one full and full வந்துடும். ஒரு சாரி வேணும்னா கூட வேர்ல்டு கொரியர் போட்டுக்கலாங்க. இந்த சாரீ ரேட்டு இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. சாமுத்திரிகா பட்டு டைப்லேயே டானா பட்டு சாரீ வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து காமிப்போம். அதில் இருந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாம்பழ எல்லோ கலர். இதுவுமே saree full and full emboss design வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடைய கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது ஒரு சுத்து saree full and full emboss design with இந்த patterns one by one full and full ஜரியில் புட்டா ஜரியில் கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். டானா பட்டு சாரீ, சாமுத்திரிகா பட்டு டைப் சாரீஸ் வெறும் அறுநூத்தி இருபது மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா மயில் ஆனந்தா கலர். இதில் பார்த்தீங்கன்னா சாரியில் பிளைன் வித் புட்டா வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குங்கும கலரில் full and full zari work, blouse contrast ப்ளவுஸே வந்துடும். உள் சுத்து saree full and full one by one design டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு புட்டா ஜரிகை ஒர்க்கு ஒன் பை ஒன் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக வந்துருங்க, கீழ் பக்கம் கொஞ்சம் பெரிய பார்டராக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரியில் புட்டா கட்டிங்கோடய உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. ஜரிகை வந்து ஒன் பை ஒரு புட்டாக்கும் இன்னொரு புட்டாக்கும் ஜரிகை வந்து கட் பண்ணியே உங்களுக்கு நீட்டாக வாஷிங் போட்டு ஃபோல்டிங் போட்டு கொடுத்துருக்கோம். ஒரு சாரி வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க, பார்சல் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பல்காக எடுக்கணுன்னா கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரி வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. சாரீ நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கனகாமரத்துலேயே கனகாமர கலர்லேயே pink colour, mild pink colour, ஒரு டபுள் ஷேடிங் கலர். முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் full and full zari work வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே கொடுத்துருக்கோம். இது உள் சுத்து saree full and full checked டிசைன்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் புட்டா வந்து ஒன் பை ஒன் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இதுவுமே புட்டா கட்டிங் தாங்க. ஒன் பை ஒன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புட்டாவுக்கும் இந்த புட்டாவுக்கும் நடுவில் ஜரிகை வந்து கட் பண்ணியே உங்களுக்கு வாஷிங் போட்டு நீட்டாக மடித்து ஃபோல்டிங் போட்டிருக்கோம். தானா பட்டுலேயே சாமுத்திரிகா பட்டு டைப் சாரீஸ் வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன் சொல்லுவோம். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast blouse, plain ப்ளவுஸே வந்துடும். உள் சுத்து சாரீ ஒன் பை ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு பேட்டர்ன்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். தாராளமாக எல்லாருமே வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போனால் அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஒரு ரிச் லுக்கோடு இருக்கும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். டிசைன் பேட்டர்ன்ஸும் பார்க்கும்போதே தெரியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்டருமே பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெந்தய கலர், வெந்தய எல்லோ கலர். இதுவுமே பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலரில் ஜரி ஒர்க்கே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து saree full and full one by one பார்த்தீங்கன்னா இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, குவாலிட்டியான சாரீஸ் வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே சேம் பேட்டர்ன்ஸ்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மயில் பச்சை கலர், சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். முந்தி பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast blouse, உள் சுத்து saree full and full plain with இந்த புட்டா ஜரிகை one by one full and full வந்துடும். பார்டருமே டபுள் சைடுமே சேம் பேட்டர்ன்ஸ்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடும். குட்டி பார்டராகவே கொடுத்துருக்கோம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு கொரியர் போட்டுக்கலாம். இல்லை பல்காக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பார்சல் போட்டுக்கலாம்.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் ஒரு பத்து டு பத்தரையில் காலையில் பார்த்தீங்கன்னா பத்து டு பத்தரையில் சாரியோட ஃபோட்டோஸ் வித்து டிஸ்கிரிப்ஷனோடய உங்களுக்கு குரூப்பில் மென்ஷன் பண்ணிடுவோம். அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கிரே கலர், இதுவுமே சூப்பரான கலர் காம்பினேஷன். ஒரு மைல்டு கிரே கலர், முந்தி பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுத்து saree full and full one by one இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பர் லுக்காக இருக்குங்க. நல்ல ஒரு முந்தி பார்த்தீங்கன்னா கிராண்ட் லுக்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா குங்கும கலருங்க. இதுவுமே எல்லாமே டானா பட்டு சாரீஸ், சாமுத்திரிக்கா பட்டு டைப்லேயே வந்துடும். நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். முந்தி சுமதி க்ரீன் கலரில் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். குட்டி குட்டி டிசைன் ஒர்க்கு. ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். இது ஒரு சுத்து saree full and full one by one box டிசைன்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடய கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு டிசைனுக்கு ஒரு டிசைனுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஜரிகை வரும். அந்த ஜரிகை கட்டிங் போட்டு உங்களுக்கு நீட்டாகவே வாஷிங் போட்டு ஃபோல்டிங் போட்டிருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணும் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கடல் ஆனந்த கலர், மைல்டு கலராக இருக்கும். நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், டிசைன் ஒர்க்குமே சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுற்று saree full and full one by one design உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரீஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். சாரீ வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், அட்டகாசமாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வெந்தய க்ரீன் கலர், இதுவுமே பேட்டர்ன்ஸ் வந்து அட்டகாசமாக கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் டக்கராக இருக்கும். முந்தி பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, full சுற்று சாரீ ஒன் பை ஒன் புட்டா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிசைன் ஒர்க்கும் அட்டகாசமாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம், பார்சல் போட்டுக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஒரு சாரி வேணும்னா கூட வேர்ல்டில் கொரியர் போட்டுட்டு தான் இருக்கும். வேணும்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது சில்வர் ஜரி ஒர்க்கு. இது ஒரு கலர் காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு கிரே வித் பிஸ்கட் கலர் மாதிரி மிக்சடு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே வந்துடும், ஆனால் ஜரிகை ஒர்க் வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியுது என்னன்னு ஜரி ஒர்க்கோடயே வந்துடும். முந்தி டிசைன் ஒர்க்கு பென்ட்ரைவ் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் வந்துடும். டபுள் பார்டர் டிசைன்லேயே வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான சூப்பரான டிஃப்ரெண்ட்டான zari work. Blouse plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவுமே புட்டா கட்டிங் தாங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. சூப்பரான டிசைன் ஒர்க்கு, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். பென்ட்ரைவ் டிசைன்லேயே இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். மைல்டு கலராக இருக்குது, கலரும் சூப்பராக இருக்குது. பார்டருமே பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரெக்ஸோனா க்ரீன் கலர், இதுவுமே சில்வர் ஜரி. முந்தி பார்த்தீங்கன்னா full and full silver zari, pendrive design, double border design உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். பார்டருமே டபுள் பார்டர் டிசைன் வந்துடும். மைல்டு கலராகவே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு சாரீ மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. மூணு கலர். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். இது சாண்டல் கலர். இதுவுமே முந்தி பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் டிசைன், டபுள் பார்டர் டிசைனில் வந்துடும். Full and full zari work தாங்க. ப்ளவுஸு உள் சுத்து saree one by one full and full zari work one by one வந்துடும். இப்போ காமிச்ச சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தானாப்பட்டில் ஒட்டினது, சாமுத்திரிகா பட்டு டைப்பு வித்து பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் டிசைனும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வெறும் அறுநூற்றி இருபது தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்க வரது பார்த்தீங்கன்னாக்கா வைர ஊசி டைப்லேயே மீனா ஒர்க் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சாஃப்ட் சில்க்லேயே வைர ஊசி வித் மீனா ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலர். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. நாமளே பார்த்தீங்கன்னாக்கா எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே வெறும் அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அறுநூற்றி தொண்ணூறு ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம் தமிழ்நாட்டுக்குள்ளே. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். இது பார்டர்லெஸ் சாரீ, சாஃப்ட் சில்க்லேயே வைர ஊசி வித்து பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கோடய கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். வெறும் அறுநூற்றி தொண்ணூறு மட்டும்தான். ஆல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இப்போ காமிக்கிற நாலு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். பார்டர்லெஸ் சாரீங்க. முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் டபுள் பார்டர் டிசைன்லேயே மீனா ஒர்க்கோடய வந்துடும். முந்தி முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். இந்த டைப் சாரீஸ் இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நான் ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் நாங்களே வந்து ஆஃபர் ப்ரைஸாக போட்டிருக்கோம். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். வியர் பண்ணுறதுன்னா வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு கலர் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். எல்லா கலருமே நல்லா இருக்குங்க. இப்போ சாரீ நாலு மட்டும்தான், நாலு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்டர்ன்ஸ் வந்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி வந்துடும். முந்தி க்ரீன் கலரில் full and full zari work, Meena work, blouse contrast blouse, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ். வைர ஊசி டைப்பு, சாஃப்ட் சில்க் டைப்லேயே வந்து மீனா ஒர்க்கும் சேர்ந்து வருதுங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் அறுநூற்றி தொண்ணூறு மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது onion pink colour. Saree full and full வைர ஊசி டைப்பு, மீனா ஒர்க்கு இந்த மாதிரி வந்துடும். பார்டர்லெஸ் சாரீ, முந்தி க்ரீன் கலரில் மீனா ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. ஒரு சாரீ வேணும்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். வெறும் அறுநூற்றி தொண்ணூறு தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு டக்குன்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். பார்டர்லெஸ் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் full and full Meena work, blouse contrast blouse. சூப்பரான கலர் காம்பினேஷன். வெறும் நாலு கலர் மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டை கொடுக்குறோம். சாரீனால சூப்பர் குவாலிட்டியாக பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி தொண்ணூறு, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல் செல்ஃப் சாரீ. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸு. இந்த சாரீஸ் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். எல்லாமே ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு, மறுபடியும் வந்திருக்குங்க. அதனால் உங்களுக்கு ஆஃபராகவே போட்டுவிட்லான்னு வீடியோ போட்டிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு தேன் கலர், இதுவுமே ஸ்டாக்கில் இருந்தாங்க, இப்போ இருக்கிறது மட்டும்தான். இப்போ வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. க்ரீன் கலரில் முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். இந்த சாரீஸ் வாங்கினவங்க நிறைய கஸ்டமர், நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருந்தீங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. Full and full zari work, all self சாரிலேயே low price saree வெறும் எழுநூற்றம்பது மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரிக்கு நாற்பது ரூபாய் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்தி வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு பேட்டர்ன்ஸில் வந்துடும். பார்டருமே கான்ட்ராஸ்ட் பார்டரு, முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி, ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட். சூப்பரான offer price, full and full zari work. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நார்மல் வாஷ் தான். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே பேட்டர்ன்ஸ்லேயே ஒரு சாண்டல் கலர் இது கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸு. பேட்டர்ன்ஸ் எல்லாமே அதே சேம் தாங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சுமதி க்ரீன் கலரில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். Full zari work, low price saree, all all self சாரிலேயே low price saree, full and full zari work. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காதுங்க. லோ ப்ரைஸ் சாரீ, சாரீ நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் எழுநூற்றம்பது மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு mild pink colour silver zari work. இதுவுமே ஆல் செல்ஃப் சாரீ தான். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஜரி ஒர்க் சாரீ தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். இது எல்லாமே ஜரிகை தான், பிரிண்ட் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி. ஆனால் வெயிட்லெஸ் தான், சாஃப்டாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் full and full zari work வந்துடும். ப்ளவுஸு சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் சில்வர் ஜரி ஒர்க்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். Full and full zari work இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. லோ ப்ரைஸ் சாரீலே லோ ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்கும். இது எல்லாமே நார்மல் வாஷ் தான். வெறும் எழுநூற்றம்பது மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி டிசைன்லேயே உங்களுக்கு டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மயில் ஆனந்தா கலர். இதுவுமே full and full zari work, all self saree. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். கான்ட்ராஸ்ட் முந்தி பிங்க் கலரில், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கு பேட்டர்ன்ஸ் வந்துடும்.
சூப்பரான டிசைன் ஒர்க்கு, கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுத்துருக்கோம். வெறும் எழுநூற்றம்பது மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரிக்கு நாற்பது ரூபாய் ஆகுங்க. என்னுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அவைலபிள் செக் பண்ணிட்டு சொல்லுவோம். அவைலபிள் செக் செக் பண்ணோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. அமௌண்ட் ரிட்டர்ன் போட்டு விட்டுறோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது க்ரீன் கலர். இதுவுமே full and full zari work, all silk saree. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைல்டு கலரில் உங்களுக்கு வாடாமல்லி கலரில் full and full zari work வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பேட்டர்ன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம். பார்டருமே ஜரி ஒர்க்கு ஃப்ளவர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சூப்பரான colour combination, full and full zari work, சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஆல் சில்க் சாரீலே லோ பட்ஜெட் சாரீ வெறும் எழுநூற்றம்பது மட்டும்தான். வீடியோவில் காட்டின சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எழுநூற்றம்பது ப்ளஸ் சிப் கொரியர் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். அதிலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.